Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியர்களில் 10ல் 8 பேருக்கு மொபைல் ஃபோனில் 2 சிம் கார்டு இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன் தான் இருக்குது. அதில் ஒரு சிம் கார்டு கண்டிப்பாக வந்து Jio வந்து இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு ஜியோவோட இன்டர்நெட் ஸ்பீடு வந்து நல்லபடியாகவும் இருக்குது. அதையும் தாண்டி ஜியோவோட சலுகைகள் மிக குறைவான விலைக்கு நிறைய எம்பி இன்டர்நெட்டும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் ஜியோக்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி Amazon ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பல மில்லியன் டாலர்கள் வந்து செலவழிச்சு Amazon நிறைய சேட்டலைட்ஸை வந்து அனுப்ப போறாங்களா. அந்த சேட்டலைட்ஸ் மூலியமா எந்தெந்த இடத்துல ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய யூசேஜ், அதாவது எம்பி வந்து ரொம்ப கம்மியா, இன்டர்நெட் யூசேஜ் ரொம்ப கம்மியா வந்து அங்க வந்து சிக்னல் எடுக்கக்கூடிய இடத்துல எல்லாம் கூட Amazon வந்துட்டு அவங்க பொருத்தக்கூடிய அந்த சேட்டலைட்ஸ் மூலியமா 5G அளவு இன்டர்நெட் ஸ்பீடு வந்து பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி இன்னொரு ஒரு ஆஃபரும் வந்து கொண்டு வர போறாங்களா Amazon. ஜியோவோட சலுகைகளுக்கும் குறைவான ஒரு விலைக்கு வந்து அவங்க இன்டர்நெட் சேவை வந்து கொடுக்க போறாங்களா. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து Amazon ஓட சேவைகள் வந்து ஜியோவை விட குறைவான ஒரு இதுக்கு நல்லபடியான ஒரு எம்பி, நல்ல இன்டர்நெட் கனெக்ஷனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஜியோவை யூஸ் பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சலுகைகளை Amazon வரும்போது நீங்க வந்து உடனே Amazon உக்கு மாறுவீங்களா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.